ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான விடயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வீட்டில் இருக்கிற தீய சக்தி விலகிறதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுடைய வீட்டில் வந்து நேர்மறை ஆற்றல்கள் அதிகரித்திருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மேலும் நான் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் வந்து நேர்மறையாக இருக்கும் பட்சத்தில் நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். மேலும் நம்மளுடைய வீட்டில் வந்து நல்ல தேவதைகள் இருப்பார்கள். அவர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து சாதப்து சதாப்து அப்படின்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் தான் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் வந்து நம்ம நன்மை தரக்கூடிய வார்த்தைகளாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் அன்றைய காலத்தில் வந்து கூறியிருப்பாங்க இல்லையா? அப்படி நாம் நன்மைகள் தரக்கூடிய வார்த்தைகளை மட்டும் உச்சரித்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அந்த தேவதைகள் வந்து சதப்து என்று கூறும் பொழுது அது அப்படியே நடந்துவிடும். இதே எதிர்மறை வார்த்தைகளை வந்து உபயோகித்தோம் என்று சொன்னால் நாம் எதிர்மறையான செயல்கள் தான் வந்து நடைபெறும். அதனால் வந்து நம்முடைய வீட்டில் வந்து எந்த வித தீய சக்திகளும் அணுகக்கூடாது அப்படின்னு சொன்னால் முதல்ல வந்து நாம் நேர்மறையான வார்த்தைகளை தான் பயன்படுத்தி பேச வேண்டும் அப்படின்றது உண்மை. இதோடு மட்டும் இல்லாமல் தினமும் வீட்டு பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வைத்து நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் சுவாமியில் வந்து பாடல்களையும் வந்து சுவாமி படத்தில் வந்து பாடல்களையும் வந்து அமர்ந்து உச்சரிக்க வேண்டும். அப்படி எதுவுமே தெரியாத பட்சத்தில் வந்து கைபேசி மூலம் ஒலிக்க செய்யலாம். மேலும் வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமையில வந்து சாம்பிராணி தூபம் போட்டு வீடு முழுவதும் வந்து காட்ட வேண்டும். இவை அனைத்துமே வந்து பொதுவாக பலரும் செய்யக்கூடிய காரியங்கள் தான். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எதிர்மறையான வந்து ஆற்றல்கள் பிரச்சனைகள் ஏற்படுகிறது அப்படின்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை அன்று வந்து ஒரு பரிகாரத்தை நாம் செய்ய வேண்டும். பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை என்பது வந்து திருஷ்டி சுற்றி போடுவதற்கு உகந்த தினமாக கருதப்படுகிறது. ஆனால் அன்றைய தினம் வந்து காலையில் எழுந்து சுத்தமாக குளித்து முடித்து ஒரு கண்ணாடி டம்ளர் அல்லது ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் நிறைய தண்ணீர் பிடிச்சி அதில் வந்து ஒரு கைப்பிடி அளவு கல் உப்பை வந்து வீட்டில் அரைத்த சுத்தமான மஞ்சள் தூளும் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து போட்டு உங்களுடைய வீட்டில் ஏதாவது ஒரு மூலையில் வைத்து விடுங்கள். அந்த தண்ணீரை வந்து யாரும் தொடக்கூடாது, அந்த அளவுக்கு வந்து பார்த்து வைத்து கொள்ளுங்கள். அன்று இரவு 9 மணிக்கு மேலே வந்து இந்த தண்ணீரை வந்து எடுத்துக்கொண்டு வீட்டு நிலை வாசல் வழியாக வந்து வெளியே சென்று கால்படாத இடத்துல வந்து ஊற்றி விடுங்கள். இப்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாம் செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் வந்து தீய சக்திகளும் வந்து விலகும். மேலும் வந்து நன்மைகள் வந்து ஏற்படக்கூடிய நன்மைகளும் ஏற்படும். அதாவது நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து படியாக வந்து குறையும் அப்படின்றதையும் நான் கூறிக்கொள்கிறேன்.